தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் இருபது, இறை திருவசனம் பதினொன்று. ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரைப் போல என்னோடு இருக்கின்றார். உமது அருள் நலன்களால் எம்மை நிரப்பி ஒவ்வொரு நாளும் காத்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாள் முழுவதும் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நன்றி என்றும், பெற்றுக்கொண்ட இந்த நாளில நீர் எம்மை வழிநடத்திய அனைத்து தருணங்களுக்கும் ஆமேன் என்று கூறி அமைந்த உள்ளத்தோடு இந்த அகில உலகத்திலுள்ள ஒவ்வொருவரையும் உம் திருக்கரங்களில் இதோ இந்த வேளையில அர்ப்பணிக்கின்றோம். எங்களோடு எப்போதும் இருக்கின்ற உமது பிரசன்னத்தை நாங்கள் உணர்ந்து செயல்படும் பொழுதெல்லாம் மேலான மகிழ்ச்சியை நீர் எங்கள் உள்ளத்திற்கு கொடுத்து கொண்டிருக்கிறீரே தகப்பனே, உமக்கு கொடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். தவக்காலத்தின் மூன்றாவது வாரத்திலே நாங்கள் நுழைய எமக்கு வாய்ப்பினை கொடுத்திருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளில நாங்கள் நீர் உரைகின்ற எங்களது உள்ளத்தை தூய்மையாக வைத்துக்கொள்ள இறை வார்த்தையின் வழியாக அழைப்பு விடுத்தீர், அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். தூய உள்ளம் நீர் வாழுகின்ற இல்லம் என்பதனை நாங்கள் உணர்ந்தோம் ஆண்டவரே, அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். எங்களது உள்ளத்தை பரிசுத்தமாக்க எங்களது பேச்சில, எங்களது எண்ணங்களில, எங்களது சொல்லிலே, நாங்கள் கேட்கின்றவற்றில, நாங்கள் செய்கின்றவற்றிலே தூய உள்ளத்தோடு தூய்மை நிறைந்த மனதோடு பரிசுத்த வாழ்வு வாழ எம்மை நீர் தொடர்ந்து பக்குவப்படுத்தி வழிநடத்த வேண்டுமாய் இந்த அகில உலகத்திலுள்ள ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் திவ்ய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அப்பா பிதாவே, இந்த வாரம் முழுவதும் நீர் எங்களோடு உடனடக்க இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். என் பிள்ளைகள் எழுத இருக்கின்ற தேர்விற்கு நீர் அரணும் கோட்டையுமாக, பாதுகாப்பாளராக, தூய ஆவியானவரின் வரங்களையும் கொடைகளையும் கொடுப்பவராக, ஞானத்தை நிறைவாக பொழிபவராக இருக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். பல்வேறு பயணங்களை மேற்கொள்கிற எங்கள் ஒவ்வொருவருக்கும் துணையாளராக இருக்க வேண்டுமாய் ஒப்புக் கொடுக்கின்றோம். நாங்கள் செய்கிற யாவற்றிலும் உமது பிரசன்னம் எங்களோடு இருந்து எங்களை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டுமாய் ஒப்புக் கொடுக்கின்றோம். நாங்கள் தனிமையில் இருந்தாலும் தகப்பன, நீரே எம்மை பாதுகாப்புடன் வாழச் செய்கின்றீர். நாங்கள் ஒன்றுபட்டு வாழும் பொழுதெல்லாம் எங்கள் மத்தியிலே உடன் வசிக்கின்ற இறைவனாக இருந்து வருகின்றீர். நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உங்களை உருவாக்கிய நானே உங்களை தாங்குவேன் என்ற உமது வாக்கு மாறாத வல்லமையுள்ள வார்த்தைக்கிணங்க எம்மை தாங்கி செல்வதற்காக, தொடர்ந்து வழிநடத்த இருப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை நான் பொறித்து வைத்துள்ளேன் என்ற வார்த்தைக்கிணங்க தகப்பன, உமது உள்ளங்கைகளில் எம்மை பாதுகாப்பா எப்போதும் தாங்கிக் கொண்டிருக்கிறீரே, தொடர்ந்து எம்மை வழி நடத்த இருக்கின்றீரே தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் பல்வேறு விதமான செயல்களை செய்யும் பொழுதெல்லாம் இது நல்லது, இது கெட்டது, இதன் அருகில் நீ செல்லாதே என்று உமது தூதர்களை வைத்து எமக்கு நீர் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுத்து கொண்டிருக்கிறீர் தகப்பனே. உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, நாங்கள் நீர் எம்மோடு இருப்பதனை உணர்ந்து என்னாலும் நன்றியுள்ள பிள்ளைகளாக வாழ அருள் புரிய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் தகப்பனே. உன்னை எதிர்த்து போராடுபவருடன் நானும் போராடுவேன் என்ற வார்த்தைக்கிணங்க எங்களை அணுகி வரும் தீமைகள் விலகிச் சென்று அவற்றோடு போராட எங்களுக்கு ஆற்றல் தந்து கொண்டு இருப்பதற்காக, தொடர்ந்து உமது ஆற்றலால் எம்மை நிறைக்க இருப்பதற்காக நன்றி செலுத்துகின்றோம். அன்பின் தகப்பனே இறைவா, சிறப்பாக இதோ ஞாயிறு கடன் திருநாளில நாங்கள் உம்மோடு அதிகமாக உறவு கொள்ள பல்வேறு விதமான திருப்பயணங்களை நாங்கள் மேற்கொள்ள ஆசீரை கொடுத்தீர், நன்றி செலுத்துகின்றோம். இன்னும் சிறப்பாக தகப்பன, நாங்கள் இந்த நாட்களிலே தவத்திரு நாட்களிலே எம்மோடு உள்ள உறவை புதுப்பித்துக் கொள்ள, அயலாரோடு உள்ள உறவை புதுப்பித்துக் கொள்ள, அனைத்திற்கும் மேலாக உம்மோடு உள்ள உறவில நாங்கள் இன்னும் வலுப்பெற பல்வேறு விதமான நல்ல விழுமியங்களால் எம்மை நிறைத்து கொண்டிருப்பதற்காக, இறையாட்சியின் இறை சாட்சிகளாக நாங்கள் வாழ இறை மதிப்பீடுகளின்படி எங்களை வழிநடத்தி கொண்டிருப்பதற்காகவும் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து எம்மை ஆசீர்வதியும் தகப்பன. சிறப்பாக ஆண்டவர் வலிமை வாய்ந்த வீரரைப் போல என்னோடு இருக்கின்றார் என்ற வார்த்தையை இதோ நாளைய தினம் எழுதியிருக்கின்ற எம் பிள்ளைகள் தேர்விற்கு நீர் வலிமைமிக்க வீரராக இருப்பீர் என்ற ஆசீர்வாதத்தை நாங்கள் கொடுக்கின்றோம். தொடர்ந்து எம் பிள்ளைகளுக்கு நீர் ஆசீரை கொடுத்தருளும். படைகளின் ஆண்டவரே, நேர்மையாளரை சோதித்தறிபவரும் உள்ளுணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் அறிபவருமாயிருக்கின்ற உம்மை நாங்கள் விசுவசிக்கின்றோம், வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம். என்னாலும் ஆசி பெற்ற பிள்ளைகளாக நாங்கள் வாழ நீர் எமக்கு கிருபை செய்வீராக. யோபு நூல் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இறைவசனம் இருபத்தெட்டு கூறுவது போல, நீ நினைப்பது கைகூடும், உம் வழிகள் ஒளிமயமாகும் என்ற வார்த்தையை நம்பி நீர் நினைப்பதை எங்களுக்கு நீர் நினைப்பதை எங்களது வாழ்விலே நாங்கள் செயல்படுத்த, உமது வழிகளை எங்களது வழியாக்க, ஒளியாக்க, வாழ்வாக்க அருள் புரிய வேண்டுமாய் இந்த இரவு எங்களுக்கு ஆசீர்வாதமான இரவாக, பராமரிப்பை கொடுக்கின்ற இரவாக அமைய நீ தொடர்ந்து எங்களை வழிநடத்த இருப்பதற்காக நன்றி கூறி உம் திருவடியில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.